வணக்கம் நண்பர்களே, நீங்க ரொம்ப பேரு கேக்குற ஒரு கேள்விக்கு தான் இன்றைய வீடியோ. சார், முகத்துக்கு மட்டும் இல்ல, ஃபுல் பாடி கொஞ்சம் பிரைட் ஆகணும், நல்ல Glow வரணும், டார்க்னஸ் குறையணும், வீட்டிலேயே ஏதாவது வழி இருக்கான்னு கேக்குறீங்க. இருக்கு நண்பர்களே, ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு. நான் சொல்ற இந்த முறை ஃபாலோ பண்ணணும்னா 3 மாதம் மட்டும் soap, shampoo, chemical lotion, parlour cream எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும்.
It is very important to stop using chemical soaps and lotions.
Foam வரலன்னா க்ளீன் ஆகலைன்னு நினைக்கிற அந்த மைண்ட் செட்டை முதல்ல சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம முன்னோர்கள் சோப் இல்லாம தான் ரொம்ப ஹெல்த்தி ஸ்கின் மெயின்டைன் பண்ணாங்க. நாம தான் எல்லாம் மறந்துட்டோம். இப்போ என்னன்னா, வீட்ல இருக்கிற சில பொருட்களால ஒரு சூப்பரான நேச்சுரல் பாடி பேக் பண்ண போறோம். தேவைப்படுறது அரிசி, எந்த அரிசி இருந்தாலும் ஓகே, ஒரு உருளைக்கிழங்கு, தயிர், கொஞ்சம் மக்காச்சோள மாவு, corn flour optional.
Foams and soaps are not just about cleansing.
முதல்ல அரிசியை நன்றா கழுவி 4 மணி நேரம் ஊற வச்சு, அதை பிறகு மிக்சியில் அரைச்சு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது உருளைக்கிழங்கு. அதை அரைச்சு வடிகட்டி 30 நிமிஷம் வச்சிருங்க. கீழே ஒயிட் ஸ்டார்ச் செட்டில் ஆகும். மேலே இருக்கும் தண்ணி வேணாம், கீழே இருக்கும் அந்த ஸ்டார்ச் தான் நமக்கு தேவை. தயிர் டைரக்டா போடாதீங்க. ஒரு துணியில் கட்டி தண்ணி வடிஞ்சு திக்கா ஆனதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. இப்போ ப்ரிப்பரேஷன். ஒரு இரும்பு சட்டியில் அரிசி பேஸ்ட்டை ஸ்லோ ஃப்ளேம்ல லைட்டா கிளறிக்கிட்டு இருங்க. 5-10 நிமிஷம் கழிச்சு கார்ன்ஃப்ளவரை தனியா தண்ணியில கலக்கி அதையும் ஆட் பண்ணுங்க. நன்றா பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி பவுலுக்கு மாத்திக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஸ்டார்ச் ஆட் பண்ணுங்க. அதோட தயிர் ஆட் பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி வேணும்னா அரை ஸ்பூன் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணலாம். கட்டி இல்லாம ஸ்மூத் பேஸ்ட் ரெடி ஆகணும். இந்த பேஸ்ட்டை ஃபுல் பாடிக்கு அப்ளை பண்ணுங்க. நெக், ஹேண்ட்ஸ், லெக்ஸ், பேக் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. 45 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் பாத் போங்க. சோப் வேணாம். ஸ்க்ரப் பண்ணணும்னா பீர்க்கங்காய் நாறு யூஸ் பண்ணுங்க. சாஃப்டா ரப் பண்ணுங்க. இல்லனா கடலை மாவு அல்லது நாட்டு மருந்து கடை குளியல் பொடி யூஸ் பண்ணலாம். இத 10 நாளுக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணலாம். 1 மாதம் கழிச்சு பாத்தீங்கன்னா நல்ல Glow நோட்டீஸ் பண்ணுவீங்க. 3 மாதம் கன்சிஸ்டன்டா பண்ணீங்கன்னா டிஃபரன்ஸ் கிளியரா தெரியும். ஃபேஸ் எக்ஸ்ட்ரா Glow வேண்டும்னா இன்னொரு ஷார்ட் டிப். 2 ஸ்பூன் மக்காச்சோள மாவு, அரை டம்ளர் தேங்காய் தண்ணி, 2 ஸ்பூன் நாட்டு தேன் மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு மசாஜ் பண்ணுங்க. 30 நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணுங்க. இது ஸ்கின் tight பண்ணும், softness கொடுக்கும், நேச்சுரல் shine தரும். ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்ம ஸ்கின் ஹெல்த்தி ஆகணும். ஜஸ்ட் கலர் சேஞ்ச் மட்டும் இல்ல, போர்ஸ் க்ளீன் ஆகணும், கெமிக்கல் ஓவர்லோட் குறையணும். அதுதான் ரியல் Glow. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பர் டாபிக்கோட சந்திப்போம். Thanks for வாட்சிங்.